அதிகாரிகளையும் இருக்கிற ஊழியர்களையும் மிரட்டி கொண்டு வரார். அலுவலக பக்கத்துலேயே அந்த ஏரியா இருக்கிறதுனால அந்த ஏரியாவில் உடனடியாக ஒரு 20-25 பேரை கூப்பிட்டு போய் பயம்புறுத்துகிற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காவல்துறையில் இது சம்பந்தமாக 6ஆம் தேதி புகார் மனு என்பது கடப்பேரி உதவி மின் பொறியாளர் அவர்களால் வழங்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருந்து மின்முடைய மத்திய அமைப்பு CIT சங்கம் தலையிட்ட பிறகு கடந்த சனிக்கிழமை அன்று காவல்துறையால் FIR copy வழங்கப்பட்டிருக்கிறது. தாக்கிய அந்த 50வது வார்டு கவுன்சிலர் யாக்கோபை இந்த நேரம் வரை கைது செய்யாமல் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதால் தாம்பரம் கோட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரிவு ஊழியர்களும் ஒன்றாக திரண்டு இன்று கோட்ட பொறியாளர் அலுவலகத்துக்கு முன்பாக அந்த தாக்கப்பட்ட நபரை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு முற்றுகை போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஊழியர்கள் மின்சார வாரியத்தில் 58,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருந்தும் தங்குதடையின்றி ஒரு சீரான மின்சாரத்தை வழங்குவதற்கு தரமான தளவாட பொருட்கள் இல்லாத நிலையில் கூட இரவும் பகலும் வேலை செய்யக்கூடிய அடிமட்ட ஊழியர்களுக்கும் பொறியாளர்களுக்கும் இப்படிப்பட்ட தாக்குதல் என்பது தொடர்ந்து வருது. இதை கண்டித்து தான் இன்றைக்கு மின்வழிய மத்திய CIT சங்கம் இன்றைக்கு முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
என்ன மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துனீங்க நீங்கள்?
அமைதியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். முதல்ல அடிபட்டு உடனே உதவி பொறியாளர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்க அதை அந்த கம்ப்ளைண்ட்டை ஏற்று காவல்துறைக்கு புகார் மனு கொடுப்பதற்கு அவங்க தயாராக இல்லை. அப்புறம் CIT சங்கம் தலையிட்ட பிறகு தான் நீங்கள் வந்து உடனே புகார் கொடுக்கணும்னு சொல்லி உதவி செயற்பொறியாளர் கடப்பேரி அவர்கள்ட்ட பேசி உதவி செயற்பொறியாளர் தலையிட்ட பிறகு தான் அந்த காவல்துறைக்கு புகார் கம்ப்ளைண்ட் என்பது உதவி பொறியாளர் வழங்கப்பட்டு நிலுவையில் இருந்தது. அது FIR காப்பியும் போடல, குறைஞ்சபட்சம் CSR போட்டு கொடுத்துருக்கணும், காவல்துறை போடலை. அதன் பிறகு நாங்கள் தலையிட்ட பிறகு பேசிய பிறகு தான் அந்த FIR copy என்பது வழங்கப்பட்டிருக்குது. இன்னும் இந்த நேரம் வரைக்கும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. அந்த யாக்கப் பண்ணுற கவுன்சிலரு அவர் அப்படியே வராரு போகிறாரு காவல்துறைக்கு, இது வரைக்கும் அவர் நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க. அதை கண்டித்து தான் இன்றைக்கி முற்றுகை போராட்டம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
கண்டிப்பாக பண்ணுவோம். இப்போ டிவிஷன் லெவலில் ஆட்களை திரட்டி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து இன்னும் ஒரு நாள் இல்லை மாலைக்குள்ளே இது முடியலன்னு சொன்னால் ஒட்டுமொத்த மேற்பார்வை பொறியாளர் முழுவதும் இருக்கக்கூடிய 3 டிவிஷன் ஆளை வச்சும் போராட்டுவோம். அப்படியும் அந்த போராட்டம் வெற்றி பெறலைன்னா சென்னை நகரம் முழுவதும் இருக்கக்கூடிய சென்னை மண்டல கிளைகளில் இருந்து இருக்கக்கூடிய ஊழியர்களை ஒருங்கிணைத்து பல்லாயிரக்கணக்கான ஊழியர்களை ஒருங்கிணைத்து போராடுவோம். வெற்றி பெற வரைக்கும் விட மாட்டோம், ஓய மாட்டோம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் ஏ.